அவனுக்கு, மரணப்படுக்கை அவனுக்கு, மரணப்படுக்கை அவனுக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது, ஆயத்தப்படுத்தப்பட்டு ஆயத்தப்படுத்தப்பட்டது. கூடிய விரைவில் ரெண்டு வருஷம் சொல்லிட்டு இருக்கிறார் இப்பதான், நேரகாலம் அல்ல. கூடிய விரைவில் நோய் முத்தி அதிகமாகி சாக போற தருவாயில விளாடிமிர் புட்டின் மரணப்படுக்கையில் இருப்பாரு, மரணப்படுக்கையில் இருப்பார். கடவுள் வார்த்தை, ஒரு வார்த்தை. ஆனால் பயப்பட வேண்டாம். ரஷ்ய ஜனங்கள் அவருடைய அவர்களுடைய கட்சிக்காரர்களோ ரஷ்ய ஜனங்களும் பயப்பட வேண்டாம். மரணம் கிடையாது, மரணம் கிடையாது இப்பதான் என்ன சொல்லியிருக்கிறார் கடவுள், என்ன சொல்லியிருக்கிறார். மரணங்கள் படுக்கை படுத்திருப்பாரு. அப்ப இந்த மாமனிதன் போய் மரணத்திலிருந்து அவர் மீட்டுக் கொள்வார். அப்ப அவர் அவரும் நானும் சேர்ந்து உக்ரைன் சபை முடிவு கொண்டு வரணும். அப்பதான் உக்ரைன் சபை முடிவுக்கு வரும். விளாடிமிர் புட்டின் நினைத்தா தான் முடிவுக்கு வரும். அவர் யார் சொன்னா கேட்பாரு? அமெரிக்கா சொன்னா கேட்க மாட்டாரு, யார் சொன்னா கேட்க மாட்டாரு, கடவுள் சொன்னா கேட்பார். அந்த கடவுள் என்ன கூட இருக்கிறார். அதுக்காகத்தான் அவருக்கு அதை கொடுத்து மரணப்படுக்கை கொடுப்பாரு. மரணப்படுக்கை கொடுத்து மரணப்படுக்கையில படுத்து கிடப்பாரு, சகசா இருப்பாரு. அப்ப அந்த மாமனிதன் போய் அவர் எடுப்பாராம். ஈஸி, மரணத்துக்கு காப்பாற்று கடவுள் என்னோட கூட இருக்கிறார். மரண